அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, Yesuvin Nanbaravom என்ற இந்த நிகழ்ச்சியின் வழியாக இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இறை செய்தியை கேட்கிற உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது இறை வார்த்தை. ஏனெனில் எல்லாருமே பாவம் செய்து கடவுள் கொடுத்த மேன்மையை இழந்து போயினர் என்று புனித பவுல் இங்கு குறிப்பிடுகிறார். கடவுள் மனிதர்களை ஏன் இயேசு கிறிஸ்து வழியாக தமக்கு ஏற்புடையவர் ஆக்குகிறார் என்பதற்கு ஒரு அழகான பதிலை புனித பவுல் இங்கு தருகிறார். கடவுள் படைத்த மனிதர்கள் பாவம் செய்து கடவுள் தங்களுக்கு கொடுத்த மேன்மையை இழந்து போனதால் மனிதர்கள் தாங்கள் இழந்த அந்த மேன்மையை மீண்டும் அவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி கடவுள் மனிதர்களை இயேசு கிறிஸ்து வழியாக தமக்கு ஏற்புடையவராக்கி மனிதர்கள் இழந்த அந்த மேன்மையை கடவுள் மீண்டும் அவர்களுக்கு தருகிறார் என்று புனித பவுல் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக தெளிவாக எடுத்து சொல்லுகிறார். ஆம் அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, நாம் பாவம் செய்கிற போது கடவுள் நமக்கு கொடுத்த மேன்மையை இழந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்றுதான் புனித பவுல் இங்கு அழகாக எடுத்து சொல்லுகிறார். நம்முடைய பாவ வாழ்க்கையின் காரணமாக கடவுளுடைய பிள்ளைகள் என்ற அந்த மேன்மையை நாம் இழந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய பாவ வாழ்க்கையின் காரணமாக கடவுளின் அன்பிலும் பாசத்திலும் அரவணைப்பிலும் பராமரிப்பிலும் வாழ்கிற அந்த மேன்மையை நாம் இழந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய பாவ வாழ்க்கையின் காரணமாக கடவுளோடு ஒன்றித்து வாழ்கிற அந்த மேன்மையை நாம் இழந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய பாவ வாழ்க்கையின் காரணமாக ஒவ்வொரு நாளும் கடவுளோடு உறவாடுகிற உரையாடுகிற அந்த மேன்மையை நாம் இழந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய பாவ வாழ்க்கையின் காரணமாக கடவுள் நமக்கு தருகிற அந்த மேலான அருளை இழந்து நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய பாவ வாழ்க்கையின் காரணமாக கடவுள் நமக்கு தர இருக்கிற அந்த உன்னதமான ஆசீரை நாம் இழந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதற்கெல்லாம் உச்சகட்டமாக நம்முடைய பாவ வாழ்க்கையின் காரணமாக கடவுள் நமக்கென்று ஏற்பாடு செய்து வைத்திருந்த அந்த பரலோக ராஜ்யத்தின் மேன்மையை நாம் இழந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எனவேதான் தான் படைத்த எந்த ஒரு மனிதரும் பரலோக ராஜ்யத்தின் மேன்மையை இழந்து அவர்கள் நரகத்திற்கு செல்லக்கூடாது. மாறாக தான் படைத்த எல்லா மனிதர்களும் அந்த பரலோக ராஜ்யத்தின் மேன்மையை மீண்டும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லிதான் கடவுள் இயேசு கிறிஸ்து வழியாக மனிதர்களை தமக்கு ஏற்புடையவராக்கி மீண்டும் அவர்களுக்கு பரலோக ராஜ்யத்தின் அந்த மேன்மையை தருகிறார் என்று சொன்னால், கடவுளின் அன்பை, கடவுளின் பாசத்தை, கடவுளின் இரக்கத்தை நாம் என்னவென்று சொல்வோம்? ஆம், அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, நம் மீது வைத்த அளவு கடந்த அன்பின் காரணமாகத்தான் நாம் பாவம் செய்து கடவுள் கொடுத்த மேன்மையை இழந்த போதிலும் கடவுள் இயேசு கிறிஸ்து வழியாக நம்மை அவருக்கு ஏற்புடையவராக்கி மீண்டும் நமக்கு அந்த மேன்மையை கடவுள் தருகிறார் என்று சொன்னால் அவர் அன்பை நாம் என்னவென்று சொல்வோம்? அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்றைய நாளின் இறை வார்த்தைகள் நமக்கு கொடுக்கிற ஆவிக்குரிய சிந்தனைகள், நம்முடைய பாவ வாழ்க்கையின் காரணமாக கடவுள் நமக்கு கொடுத்த அந்த மேன்மையை நாம் ஒரு நாளும் இழந்துவிடக்கூடாது. மாறாக நம்முடைய பரிசுத்த வாழ்க்கையின் காரணமாக கடவுள் நமக்கு கொடுத்த அந்த மேன்மையில் நாம் நிலைத்து நின்று வாழ வேண்டும் என்றுதான் இன்றைய நாளின் இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவான ஆவிக்குரிய சிந்தனைகளை கொடுக்கிறது. எனவே அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, வரப்போகிற நாட்களில் கடவுளுக்கு உகந்த பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்ந்து கடவுள் நமக்கு கொடுத்த அந்த மேன்மையில் நிலைத்து நின்று வாழ்வோம். வரப்போகிற நாட்களில் அவரால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்கப்பட்ட நாம் அவருக்கு உகந்த பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்ந்து இந்த உலகில் ஒளியின் மக்களாக வாழ்ந்து கடவுள் நமக்கு கொடுத்த அந்த மேன்மையை நாம் தக்க வைத்துக் கொள்வோம். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். மக்களை, எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் நாங்கள் எவ்வாறு வாழ்ந்து நீர் எங்களுக்கு கொடுத்த அந்த மேன்மையை நாங்கள் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்கப்பட்ட நாங்கள் எங்களுடைய பரிசுத்த வாழ்க்கையின் காரணமாக நீர் எங்களுக்கு கொடுத்த மேன்மையை நாங்கள் தக்க வைத்து வாழ்கிற போது அப்பா பிதாவே, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து அந்த நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற அனைத்து மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் ஆசீர்வதித்து இவர்கள் தேவைகளை இந்த நாளில் நிறைவாக சந்தித்து உம்முடைய பிள்ளைகள் இந்த நாளில் எந்த குறையுமின்றி மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.